மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை தேசத்துரோகி என விமர்சித்த எச். ராஜாவை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எச் ராஜாவை கண்டிக்கின்றோம். எச் ராஜாவை கண்டிக்கின்றோம்.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை தேசத்துரோகி என விமர்சித்த பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச். ராஜாவை கண்டித்து ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன் தலைமையில் இன்று மாலை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் வேலுச்சாமி, மாவட்ட பொறுப்புக் குழு உறுப்பினர்கள் ஜோதிபாலன், சரவண காந்தி, குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் செல்லத்துரை அப்துல்லா, மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவர் ராமலட்சுமி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் மாவட்ட அளவில் ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் திடீரென எச். ராஜா படங்களை தரையில் போட்டு காலில் மிதித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகர் தலைவர் கோபி நன்றி கூறினார்.